என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை பைரவர் அஷ்டமிங்க. ரொம்ப விசேஷம். இந்த பைரவர் அஷ்டமி நாளில் உங்கள் ஊருக்கு அருகாமையில் பைரவர் கோவில் இருந்தாலும் சரி, இல்லை சிவாலயத்தில் பைரவர் சன்னதி இருந்தாலும் சரி, இந்த பைரவர் வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மாலை நேர வழிபாடு ரொம்ப விசேஷம். மாலை ஐந்து மணிக்கு மேலே இரவு எட்டு மணிக்குள்ளாக பைரவரை வழிபட்டால் ரொம்ப சிறப்பு. முடிஞ்ச வரைக்கும் பைரவருக்கு செவ்வரளி பூ மாலை சாற்றி ஒரு தேங்காய் பழம் வெற்றிலை பாக்கு வச்சு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. பதினோரு நெய் தீப விளக்கு அல்ல நல்லெண்ணெய் விளக்கு பைரவருக்கு ஏற்றினால் மிகப்பெரிய நல்ல பலன் கிடைக்கும். அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் தானம், பசியோடு இருப்பவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அன்னதானம் கொடுங்க, ரொம்ப நல்லது. இந்த பைரவர் அஷ்டமியில ரொம்ப விசேஷமான அஷ்டமியாக சொல்லப்படுது. தவற விடாதீங்க. பைரவர் வழிபாடு வாழ்க்கையில மிக மிக வெற்றியை தரும். நன்றி.